வணக்கம் உறவுகளே, இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் தாலுகா நகர் வட்டம் நரசிங்கமங்கலம் கிராமத்தில் வெண்ணாற்றங்கரைக்கு அருகில் அமைந்திருக்கும் ஸ்ரீ ஐந்தரசப்பன் திருக்கோவிலில் தான் நம்ம இருக்கோம். இங்க எதுக்காக வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 30 தெய்வங்களோட வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க சென்ற மாதம் வந்து குடமுழக்கு விழா நடந்திருக்கு. அந்த கோவில்ல வந்து என்னென்ன சாமிகள் இருக்கு, அதை எப்படி வழிபடுறாங்க, அதை பத்தின வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கோவில்கள்ல வந்து உரிமைப்பட்ட அந்த பாத்தியப்பட்டவங்க, அதாவது தென் மாவட்டத்துல பாத்தியப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. இந்த பக்கத்து வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உரிமை. அந்த வகையில வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க வந்து நம்ம இந்த ஐந்தரசப்பன் கோவில்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய முப்பாட்டன் ஐயா சின்ன மருது பெரிய மருதுடைய சிலையும் வந்து இங்க வைத்து வணங்கிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம வந்து இப்ப நம்ம இங்க உள்ளவங்ககிட்ட கேட்க போறோம். ஐயா வணக்கம் ஐயா. இந்த ஒவ்வொரு சாமி பேர்களை சொல்லி அதோடைய சிறப்புகளை சொல்லுங்க.
இவங்க வந்து 5 அரசர்கள். ஆதி காலத்தில் வந்து இவங்க வேட்டைக்கு வந்த இடத்துல வெள்ளம் புயல் காற்றுலாம் வந்ததும் இது காடு, இது ஒரே காடாக இருந்தது. இது மோட்டில் வந்து தங்கிட்டாங்களாம். இது மோட உயரமாக மோடாக இருந்தது, இதில் தங்கினாங்களாம். அப்படியே திட்டிச்சு போயிட்டாங்களாம். அப்போ வந்து ஆதி காலத்தில் எங்கள் தாத்தாவோட தாத்தா வந்து கல் ரெண்டு ரெண்டு கல் பற்ற வச்சு சாமி கும்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா ஒரு மண் சிலை செஞ்சு எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு இருந்தாங்க.
அப்படி கும்பிட்டதுதான்.
அப்படி கும்பிட்டு அப்புறம்
முன்னோர்கள் காலத்துல இருந்து உருவாக்கப்பட்ட ஆலயம்.
அது 5வது தலைமுறை.
நீங்க 5வது தலைமுறை.
அது அதே மாதிரி உங்களை பார்க்க வந்தவங்க பாப்பாத்தி அம்மனும் வீரனாரும் இல்லை தம்பியை போனவங்களை காணுமே அப்படின்ட்டு வந்தவங்க, சரி இங்கே நான் அடைக்கலம் ஆகிட்டேன் அப்படின்னா அவங்களும் அடைக்கலம் ஆகி கும்பிட்டாங்க. இவங்களை ஒருத்தவங்களாம் அவங்க பார்க்க வந்த ராஜாங்கள் ராஜா போனார் எங்கே காணோம், இன்னும் வரவில்லையா, நாட்டுக்கு திரும்பலையான்ட்டு வந்து அவங்கவுங்க பார்க்க வந்தவங்க அப்படி அப்படியே திட்டிட்டு
அப்படியே காவல் தெய்வங்களா இங்க வீட்டு இருக்காங்க.
அப்படியே நாலு பக்கமும் காவல் தெய்வங்களாக உட்காந்துட்டாங்க அவரை சுற்றி.
என்னுடைய பேர் குமார். எங்கள் தாத்தா முப்பாட்ட வீராப்பிள்ளை சத்தராச பிள்ளை படையாச்சி. இவங்க எல்லாம் வந்து வழிபட்டதுனால அவங்க வந்து எங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க, இதான் நம்ம குலதெய்வம், நீங்கள் இப்போ இது வந்து கிடா வெட்டி வருஷம் வருஷம் கிடா வெட்டி பூஜை பண்ணி சாமி கும்பிடுங்கன்னு சொன்னதுனால பல தலைமுறையாக இது கிடா வெட்டி பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வாட்டி கும்பாபிஷேகம் 12 வருஷத்துக்கு அப்புறம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இப்போ வந்து இந்த கோயில் பூசாரி முருகானந்தம் அண்டு சிவானந்தம் 2 பேர் இருக்காங்க. வேற என்ன சொல்றது? இந்த வர 2 மாதம் கழிச்சு இதுக்கு திருவிழா வருது. அனைவரும் நிறைய கூட்டம் வர்றதை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மிக சிறப்பாக நடக்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
சொந்தங்கள் அனைவரும்.
நீங்களே சொல்லுங்க.
நீங்களே பேசுமாமா.
பரிவாரமாக விளங்கக்கூடியது இது. எங்க 5 தலைக்கட்டாக எங்க தாத்தா இதுக்கெல்லாம் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. அதே போல அந்த நோக்கத்தோட நாங்களும் இதுவரையிலும் வழிபட்டு கொண்டு இருக்கிறோம். எங்க தாத்தா முதியோர்கள்லாம் என்ன பண்ணி வச்சிருக்காங்களோ அதுக்கு நடந்த மாதிரி அது ஒரே ஒருத்தவங்க தான் பூசாரி. அதுக்கு கூட ஹெல்ப்புக்கெல்லாம் யாரும் கிடையாது. அவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் நாங்க இதுவரையிலும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். எங்க தாத்தா காலத்துல என்ன பண்ணாங்களோ அதே நாங்களும் இது வரலையும் ரெகுலரா ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். விசேஷ நாள்ல கிடா வெட்டி பூஜை பண்ணுவோம். அருள்வாக்கு வீரபத்திரர் மட்டும்தான் சொல்லும், வேற எந்த சாமி வராது. இந்த கோயில்ல அடுத்ததாக ஐந்தரசப்பனுக்கு அருள்வாக்கு வராது. வீரபத்திரருக்கு மட்டும்தான் அருள்வாக்கு வரும். அதே போல அடுத்ததாக முன்னோடியான் வருவார். அது சமய விசேஷ காலங்கள் மட்டும்தான் வருவார். மற்ற டைம்லாம் எந்த டைம் கிடையாது. இது வரலையும் என்னுடைய தாத்தா முப்பாட்டன் தாத்தா பெருமாள் படையாச், அடுத்தது வீரையா படையாச், அடுத்தது நாராயணன் படையாச், அதை தொடர்ந்து முருகானந்தம் பூசாரி இப்பையாக பூ தலகட்டாக அதை உருவாக்குறதுக்கு எங்க அண்ணன் வழிவகுக்குவார். அவர் நன்றி விடைபெறுகிறேன்.
என்னன்னு கேட்டீங்கன்னா தாய் குலங்கள் எல்லாம் வந்து அனுமதிச்சிருக்காங்களா? அதை பத்தி இப்ப இந்த அக்கா வந்து உறவுகளுக்கு சொல்ல இருக்காங்க.
என் பேர் நித்யா. 5 தலைமுறையில இருந்து இந்த இதுல பெண்களுக்கு இடமே இல்லை கோயில் உள்ள வரத்துக்கு. ஆனா இந்த தலைமுறை 12 வருடங்களுக்கு முன்னாடியே நடந்த குடமுழுக்கு அன்றையிலிருந்து தான் இந்த பெண்களுக்கு இங்க உரிமை உண்டு. அதுக்கு முன்னாடியே பெண்களுக்கு இந்த ஆலயத்துல உள்ள வரக்கூடாதுங்கிற ஒரு ஐதீகம் இருந்தது. அந்த ஐதீகத்தை இப்ப 12 வருஷமா தான் நாங்க வரோம் உள்ள. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட வெளியில தான் நின்றுருக்கோம். இப்ப எனக்கு வயசு 35. இந்த ஒரு 10 வருடங்களா தான் இந்த ஆலயத்துக்கே நாங்க வந்துகிட்டு இருக்கோம்.